கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்று கனிதரும் ஊழியங்கள் என்பதை குறித்து இந்த செய்தியில் பார்ப்போம். Fruitful Ministries, கனி கொடுக்கும் ஊழியங்கள். ஒரு சபையோ அல்லது குடும்ப சபையோ கனி கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த சபை அல்லது குடும்ப சபை வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். இதைத்தான் ஊழியத்தின் உண்மையான வளர்ச்சி என்று சொல்கிறோம். வளர்ச்சி என்பது அனைவரும் எதிர்பார்க்கும் ஒன்றாகும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் நன்கு வளர வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். முதலாளிகள் தங்களின் நிறுவனம் நன்கு வளர வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். விவசாயிகள் தங்கள் நட்ட பயிர்கள் நன்கு வளர்ந்து பயன் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். வளர்ச்சியை விரும்பாத மக்கள் அநேகமாக குறைவாக இருப்பார்கள் என்பதுதான் என்னுடைய புரிந்து கொள்ளுதல். மனிதர்களாகிய நாம் வளர்ச்சியை எதிர்பார்க்கும் போது நம்மை உண்டாக்கிய தேவன் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை எதிர்பார்ப்பார். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையின் வளர்ச்சி என்பது தேவன் மேல் விசுவாசம் வைத்து அவர் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரின் மகிமைக்காக வாழ்கிறோம் என்றால் அதுவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையின் உண்மையான வளர்ச்சி ஆகும். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் வளர்கிறோம் என்றால் அநேக கனிகளை கொடுக்கக்கூடியவராக இருப்போம். ஆத்ம தாகம் உள்ளவராக இருப்போம். தேவனின் சித்தத்தை பூமியில் செய்யக்கூடியவராகவும் இருப்போம். தேவனின் சித்தத்தை பூமியில் செய்வதே கனிதரும் ஊழியமாகும். ஏனெனில் தேவனின் சித்தம் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான். 2 பேதுரு 3:9 தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனம் தேவன் எதிர்பார்க்கும் ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால் ஒருவரும் கெட்டுப்போகாமல் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான். உலகில் உள்ள அனைத்து மக்களும் மனம் திரும்ப வேண்டும், அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே தேவன் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். மக்களுக்கு மனம் திரும்ப உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவரின் சரீரமாகிய சபையை கொடுத்திருக்கிறார். தேவனின் சரீரமாகிய சபைகள் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதே தேவனின் எதிர்பார்ப்பு. சபையின் வளர்ச்சி என்பது சபையில் உள்ள சீஷர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதே ஆகும். இப்படித்தான் முதல் நூற்றாண்டு சபையும் வளர்ந்தது. சீஷர்கள் பெருகுவதுதான் சபையின் உண்மையான வளர்ச்சி. இந்த உண்மையை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று சபைகள் வளராமல் இருக்கிறது, குடும்ப சபைகளும் வளராமல் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? நிலமானது நல்ல நிலமாய் இருக்கிறது, விதையும் நல்ல விதையாய் இருக்கிறது, ஆனாலும் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. இதற்கு காரணம் நாம் சரியாக பயிரிடாமல் இருக்கிறோம் என்பதைத்தான் இது நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாம் எப்படி பயிர் செய்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். தேவன் நல்ல சபையை கொடுத்திருக்கிறார், விதையாகிய தேவ வசனத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டும் சிறப்பாய் இருந்தும் சபையும் குடும்ப சபைகளும் கனிகொடாமல் இருக்கிறது என்றால் பிரச்சனை நம்மிடமே உள்ளது. நாம் சரியாக விதைக்காமல் இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம்.
சரியாக விதைப்பதும் ஏற்ற காலத்தில் விதைப்பதும் நம்முடைய கடமை மற்றும் நம்மை வழிநடத்துபவர்களின் கடமையாகும். லூக்கா 3ஆம் அதிகாரம் வசனம் 9. இப்பொழுது கோடரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்றான். வேதாகமம் சொல்கிறது, கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று. மரம் வளர்ப்பதின் உண்மையான நோக்கம் அது கனி கொடுக்க வேண்டும் என்பதுதான். சபையின் நோக்கமும் ஊழியத்தின் நோக்கமும் சீசர்கள் பெருக வேண்டும் என்பதுதான். சரி, நாம் எப்படி கனிதரும் ஊழியத்தை செய்வது? கனிதரும் ஊழியத்தை செய்வதற்கான 4 முக்கிய காரணங்கள் அல்லது 4 வழிகளை குறித்து இந்த செய்தியில் நாம் பார்ப்போம். முதலாவதாக, முதலில் நீங்கள் வேர்களை நன்கு வளர்க்க வேண்டும். You must cultivate roots. Mathew 13ஆம் அதிகாரம் வசனம் 5 6. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாய் இராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீய்ந்து போய் வேறில்லாமையால் உலர்ந்து போயிற்று. Mathew 13 வசனம் 21. ஆகிலும் தனக்குள்ளே வேர் இல்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டானவுடனே இடரலடைவான். இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், வேர் இல்லாமையால் உலர்ந்து போயிற்று என்று. வேர்கள் இல்லாமல் பலன் இல்லை என்று தேவன் கூறுகிறார். பயிர்கள் நன்கு வளருவதற்கு வேர்கள் நன்கு வளர வேண்டும். வேர்கள் ஆழமாக வளர வேண்டும். வேர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் வறட்சியான காலங்களிலும் அந்த பயிர்கள் பலன் தரும். வறட்சி என்பது மழை இல்லாத நீண்ட காலத்தை குறிக்கிறது, அல்லது போதிய தண்ணீர் இல்லாத காலங்களையும் குறிப்பதுதான் வறட்சி என்பது. இதைத்தான் வறட்சியான காலங்கள் என்று கூறுகிறோம். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் வறட்சி என்பது நம்மிடையே போதிய விசுவாசம் இல்லாமல் இருப்பது, ஜெபம் செய்யாமல் இருப்பது, வேதாகமம் படிக்காமல் இருப்பது, வழிநடத்தக்கூடிய நேரம் இல்லாமல் இருப்பது, நல்ல வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இல்லாமல் இருப்பது, ஆன்மீக ஆலோசனைகள் கிடைக்காமல் இருப்பது, ஆன்மீக உதவிகள் பெறாமல் இருப்பது, அந்யோன்யத்தில் சேராமல் இருப்பது, வேதாகம உபதேசங்கள் கிடைக்காமல் இருப்பதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையின் வறட்சியான காலங்கள் ஆகும். இப்படி வறட்சியை நாம் சந்திக்கும் போது நாம் சோர்ந்து போகிறோம், பலனற்று போகிறோம். நமது நேரத்தையும் சக்தியையும் பணத்தையும் தேவனுக்கு கொடுக்காமல் சுயநலமாய் வாழ்ந்து சோர்ந்து போய் கொண்டிருப்போம். இதற்கு உண்மையான காரணம் நம்முடைய விசுவாசமாகிய வேர் ஆழமானதாகவும் ஆரோக்கியமாகவும் இல்லாமல் இருப்பதுதான். இந்த வறட்சியான காலங்களிலும் நாம் உலர்ந்து போகாமல் எப்படி கனி கொடுப்பது? எரேமியா 7ஆம் அதிகாரம் வசனம் 7 8 சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். ஆமேன். இந்த வசனம் கூறுவது போல் நாம் தேவன் மேல் விசுவாசம் வைக்கும் போது, அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் போது மழை இல்லாத காலங்களிலும் நாம் கனி கொடுப்போம். தேவன் மேல் நாம் கொண்டிருக்கும் விசுவாசமே நம்முடைய வேராய் இருக்கிறது. நம்முடைய விசுவாசத்தில் நாம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வேர்களும் ஆழமாய் இருக்கும்.
இன்று நம்முடைய விசுவாசமாகிய வேர் எப்படி இருக்கிறது? நம்முடைய வேர்களை எப்படி ஆரோக்கியமாக வளர்க்க முடியும்? மேலே வசனத்தில் சொன்னது போல தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவரை நம்பிக்கையாக கொண்டிருக்கும் போது நாம் ஜெபிப்போம், வேதாகமம் படிப்போம், பாவ அறிக்கை செய்வோம். பாவ அறிக்கை என்பது அதாவது நாம் இழந்து போய் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வழிநடத்தக்கூடிய நேரத்தை நாம் மறுபடியும் உருவாக்கி வழிநடத்தினருடைய நேரம் செலவழித்து நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு குணமாவதுதான் பாவ அறிக்கை என்பது. ஊழியம் செய்வது, சபை கூட்டங்களுக்கு தவறாமல் கலந்து கொள்வோம். இவைகளை நாம் செய்யும் போது நம்முடைய விசுவாச வேர்கள் நன்கு வளரும். அப்பொழுதுதான் நாம் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்போம். இந்த வசனத்தில் நாம் பார்த்தது போல நாம் கனி கொடுக்க வேண்டுமானால் முதலில் நம்முடைய வேர்களை நன்கு வளர்க்க வேண்டும். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் உள்ள களைகளை நீக்க வேண்டும். You must eliminate weeds in your life and ministry. Mathew 13ஆம் அதிகாரம் வசனம் 22. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போனான். நம்முடைய வாழ்க்கையிலும் சரி ஊழியத்திலும் சரி வளராமல் இருக்கிறோம் என்றால் நம்மிடத்தில் நிறைய களைகள் இருப்பதால் நம்மால் வளர முடியவில்லை, கனி கொடுக்கவும் முடியவில்லை. இந்த களைகளை சுத்தப்படுத்தும் போதுதான் நாம் கனி கொடுக்க முடியும். இங்கு களைகள் என்பது நம்முடைய பாவங்கள், பலவீனங்கள், உறவுகளில் உள்ள கசப்புகள் போன்றவைகளாகும். நம்முடைய ஊழியத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் உள்ள களைகள் நம்முடைய ஆன்மீக வளர்ச்சியை தடுக்கிறது அல்லது கட்டுப்படுத்துகிறது. களைகள் என்பது கிறிஸ்துவுடனான உங்கள் உறவை நெருக்கக்கூடியதாயும் மேலும் வளர விடாமல் தடுக்கக்கூடியதாயும் இருக்கிறது. இந்த களைகளை அகற்றும் போதுதான் நம்மால் கனி கொடுக்க முடியும். காய்கறிகளுக்கும் களைகளுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? காய்கறிகளை வளர்க்க மண்ணை பதப்படுத்த வேண்டும், விதைக்க வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், உரம் போட வேண்டும், பூச்சிக்கொல்லி தெளிக்க வேண்டும். இவை அனைத்தும் செய்ய வேண்டும். இவை அனைத்தும் செய்தாலும் கூட சில பயிர்கள் இறந்து போய்விடுகிறது. களைகளை வளர்க்க இவைகளை எதையும் செய்ய வேண்டாம். அவைகளை வளர்க்க எதுவும் செய்ய வேண்டாம். அது தானாய் வளர்ந்துவிடும், வளர்ந்து பெருகியும் விடும். இதை போலத்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும். பரிசுத்தமாய் வாழ்வதற்குத்தான் நாம் அதிக முயற்சிகள், பயிற்சிகள் செய்ய வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அசுத்தமாய் வாழ்வதற்கு நாம் எதையும் செய்ய வேண்டாம். அது தானாய் வந்துவிடும், அதிகமாய் வளர்ந்தும் பெருகியும் விடும். நம்முடைய வாழ்க்கையில் களைகள், அதாவது பாவங்கள் அதிகமாய் இருக்கிறது என்றால் நாம் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். ஒரு நிலத்தில் அதிக களைகள் இருக்கிறது என்றால் அந்நிலம் புறக்கணிக்கப்பட்ட நிலம் என்பதாகும். நிலத்தில் உள்ள களைகள் புறக்கணிப்பின் அடையாளமாகும். நாமும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் சில காரியங்களை புறக்கணிப்பதால் பாவங்கள் பெருகுகிறது. உதாரணமாக சபையை புறக்கணிக்கும் போது, நம்முடைய வழிநடத்தினரை புறக்கணிக்கும் போது, நம்முடைய உறவுகளை புறக்கணிக்கும் போது, நம்முடைய குடும்பங்களை புறக்கணிக்கும் போது களைகள், அதாவது பாவங்கள் வளரத் தொடங்குகிறது. அந்த பாவங்களாகிய களைகள் நாம் கனி கொடாத வண்ணம் நெருக்கி போடுகிறது. இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் கனி கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் குடும்ப சபையிலும் உள்ள களைகளை நாம் நீக்க வேண்டும். மூன்றாவதாக, உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை சுத்திகரிக்கும் போது, அதாவது சுத்தப்படுத்தும் போது நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். You must cooperate with God's pruning in your life. யோவான் 12ஆம் அதிகாரம் வசனம் 2, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். சுத்தப்படுத்துவது என்றால் என்ன? சுத்தப்படுத்துவது அல்லது கத்தரித்து வெட்டுவது என்பது தாவரத்தில் உள்ள காய்ந்து போன மற்றும் தேவையற்ற கிளைகளை வெட்டி எடுப்பதாகும். இரண்டாவது, தாவரத்தின் வடிவத்தை மேம்படுத்தவும் வளர்ச்சியை தூண்டவும் இறந்த கிளைகளை மட்டுமல்ல உயிருள்ள கிளைகளையும் வெட்டி சுத்தப்படுத்துவதாகும். மூன்றாவது, கொடியின் உற்பத்தி திறனை அதிகரிக்க, அதாவது அதிக கனிகளை கொடுக்க கத்தரித்து வெட்டுவது அவசியம். சுத்தப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியம். தேவைப்பட்டால் செய்யலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்பது போல் அல்ல. அதிக கனிகளை கொடுக்க சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். உங்கள் ஊழியத்தில் உற்பத்தி திறன் கொண்டவராக, அதிக கனிகளை கொடுக்கக்கூடியவராக இருக்க போகிறீர்கள் என்றால் கத்தரித்து வெட்டுவதற்கான காலங்களில் தேவன் உங்களை சுத்தப்படுத்துவார். அவர் நீங்கள் அதிக கனிகளை கொடுப்பதற்காக கத்தரிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கடவுள் வெட்டி எடுப்பது இறந்த மரத்தை மட்டுமல்ல, அவர் வெற்றியின் பகுதிகளையும் அற்புதமான கனிகளை தரும் பகுதிகளையும் கூட வெட்டுகிறார். அவர் இதை செய்யும் போது ஏன் என்பதை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் காரணம் என்னவென்றால் அவர் உங்களை இன்னும் பெரிய ஊழியத்திற்கு தயார்படுத்துகிறார் என்று அர்த்தம். அதிக கனிகளை கொடுத்து அவரை மகிமைப்படுத்துவதற்கு உங்களை தயார்படுத்துகிறார். நாம் கனிகள் கொடுக்க வேண்டும் என்றால் தேவன் உங்களை சுத்திகரிக்கும் போது, அதாவது சுத்தப்படுத்தும் போது நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். நான்காவது, நீங்கள் அறுவடைக்காக காத்திருக்க வேண்டும். You must wait for the harvest. கனிகள் கிடைக்க அதிக நேரம் எடுக்கும், அது தானாக வராது. நீங்கள் நிலத்தில் விதை நட்டு மறுநாள் அறுவடை செய்ய முடியாது. விதைகளை முதலில் நட வேண்டும், அவற்றை நீங்கள் மண்ணால் மூட வேண்டும். பின்னர் நீங்கள் காத்திருந்து ஜெபித்து வளர்ச்சியை எதிர்பார்க்க வேண்டும். ஒரு விதை செத்து புதிய வாழ்க்கையை உருவாக்குவது போல் உங்கள் ஊழியத்தில் நீங்கள் மிகவும் திறம்பட செயல்பட உங்களின் பழைய மனுஷனை களைய வேண்டும். வளர்ச்சிக்கு நேரம் எடுக்கும், ஆனால் விட்டுவிடாதீர்கள். இயேசு கிறிஸ்துவுடன் இணைந்திருங்கள். ஒருவேளை நீங்கள் சிறிது காலமாக உங்கள் ஊழியத்தில் செயலற்ற நிலையில் இருக்கலாம். இப்போது கனி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படலாம். நாம் கனிதரும் வாழ்க்கை வாழ வேண்டும் அல்லது ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் தேவனிடம் இந்த 4 விஷயங்களில் நான் பணியாற்ற விரும்புகிறேன். என் வேர்களை வளர்ப்பது, களைகளை அகற்றுவது, நீங்கள் என்னை சுத்தப்படுத்தும் போது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது, அறுவடைக்காக காத்திருப்பது என இந்த 4 காரியங்களை குறித்து தேவனிடம் உதவி கேளுங்கள். கிறிஸ்துவுக்கு உங்களை நீங்களே அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். தேவனிடத்தில் உங்களை அர்ப்பணிக்கும் போது நீங்கள் இயேசுவிடத்திலும் அவருடைய வார்த்தை உங்களிடத்திலும் நிலைத்திருக்கும் போது அப்போது நாம் கேட்கும் கனிதரும் வாழ்க்கையும் ஊழியத்தையும் கொடுத்து அநேக கனிகளை கொடுக்க உதவி செய்வார். கனிகள் தரும் ஊழியத்தின் மூலம் நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். கனி கொடுக்கும் வாழ்க்கையை தேவன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதிக கனிகளை கொடுப்பதன் மூலம் தேவன் மகிமைப்படுகிறார். எனவே நம்முடைய ஊழியத்திலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய குடும்ப சபையிலும் சரி, சபையிலும் கனி கொடுத்து தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வசனத்தில் நாங்கள் பார்த்தோம், நாங்கள் எந்த அளவுக்கு கனிதரும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், கனிதரும் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர் என்று இந்த வசனத்தை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அதிக கனிகளை கொடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் இந்த நான்கு காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாங்கள் பார்த்தோம். இந்த நான்கு காரியங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நீர் உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் அனைவரும் கனி கொடுக்க வேண்டும், அதன் மூலம் நீர் மகிமைப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர். அந்த ஒரு காரியத்தை நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில் அநேக கனிகளை கொடுக்கவும், ஊழியத்தில் அநேக கனிகளை கொடுக்கவும் நீர் ஆசீர்வதிங்க. இந்த கனிகள் மூலம் நீர் மகிமைப்படவும், நீங்க அன்றைய சந்தோஷப்படவும் இருக்கும்படியான வாழ்க்கையை நீங்கள் கொடுங்க. இந்த வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசு நாமத்தை கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.